அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 74, நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 13. தனி நபராகிய இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமுதாயமாக திகழ்ந்தார்கள் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் 16வது அத்தியாயம் 120வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அதை பற்றிய விளக்கத்தை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், இப்ராஹீம் ஒரு சமுதாயமாகவும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவராகவும் உண்மை வழியில் நின்றவராகவும் இருந்தார். இணை கற்பிப்பவராக அவர் ஒருபோதும் இருந்ததில்லை. அவனது அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துபவராகவும் இருந்தார். அவன் தேர்வு செய்தான், நேரான வழியில் அவரை செலுத்தினான். அல்லாஹ் அவரை தேர்வு செய்தான், மேலும் அவரை நேரான வழியிலும் செலுத்தினான். அவருக்கு இவ்வுலகிலும் நன்மையை வழங்கினோம். அவர் மறுமையில் நல்லோரில் ஒருவராக இருப்பார், நல்லவர்களில் ஒருவராக இருப்பார். முகமதே, உண்மை வழியில் நின்ற, உண்மையான வழியில் சென்ற அந்த இப்ராஹீமின் மார்க்கத்தை நீ பின்பற்றுவீராக என்று உமக்கு நாம் தூது செய்தி அறிவித்தோம். அவர் இணை கற்பிப்பவராக, அதாக காஃபிராக இருந்ததில்லை என்று 16வது அத்தியாயம் 120ல் 121, 122, 123, 120லேருந்து 123 வசனங்களில் உள்ள தொடர்ச்சியாக அல்லாஹ் இதை பற்றி சொல்லி காட்டுகிறான். எனவே தெளிவாக நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இன்றைக்கு வாழக்கூடிய மனிதர்களில் அதிகமானவர்கள் அறிந்தவர்களாக இருக்கிறார்கள். உதாரணமாக யூதர்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள். அப்போ இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மூன்று பெரிய மார்க்கத்துக்குரியவர்களும் அறிந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தப்பும் தவறுமாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர் அவர்களுடைய வேதங்களில் அவர் அவர்களுடைய முன்னோர்கள் தப்பும் தவறுமாக எழுதி வைத்தவைகளை இறைவன் அவர்களுக்கு வழங்கிய வேதமாக கருதி கொண்டு தவறளித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தான் இதை நாங்கள் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரோம். இது அல்லாஹ்வுடைய வார்த்தை. ஆதி பிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் கற்றுக் கொடுத்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதன் தொடர்ச்சியாக மனித சமுதாயத்துக்கு நேர்வழி காட்ட பல இறை தூதர்களை அனுப்பியிருக்கிறான். அவர்களில் முக்கியமான ஒருவர் நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ்வுடைய மிகவும் நேசராக அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொண்ட ஒரு மனிதர் அவர்கள்.